தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் நீண்ட நெடிய ஆண்டுகளாக நாற்பத்தி ஓரு ஆண்டு காலம் வணிகர்களுக்காக சேவை செய்து மறைந்த முன்னாள் பொதுச் செயலாளர் க மோகனுடைய அன்பை பெற்று மறைந்த நம்மளோடு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்புடைய வழிகாட்டியாக இருந்து நம்மை எல்லாம் வழிநடத்திய மண்டலத்தினுடைய தலைவராக இருந்து செயல்பட்ட ஐயா ஆம்பூர் கிருஷ்ணன் அவர்களோடு இணைந்து அவரோடு ஆசி பெற்று அவர் நல்வழியிலே பயன்பெற்று நல்வழியில் நடத்தை பெற்று மாவட்டத்தினுடைய செயலாளராக இருந்து மாவட்ட தலைவராக உயர் பெற்று எந்த வேலை என்ன இடர்பாடுகள் எந்த பிரச்சனை என்று சொன்னாலும் வணிகர்களுக்கு என்று சொன்னால் துவங்காமல் ஓயாமல் பணியாற்றி கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என்னுடைய பாசத்துக்குரிய அருமை சகோதரர் இரா ஞானவேல் அவர்களுடைய மண்டல தலைவருடைய பதவியேற்பு விழாக்கு வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய மாநில பொருளாளர் ஹாஜியார் ஏ எம் சதக்கத்துல்லா அவர்களே, தலைமைச் செயலாளர் பேராசிரியர் ராஜ்குமார் அவர்களே, கூடுதல் செயலாளர் அண்ணன் ராஜசேகர் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ஏ வி எம் குமார் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய பொருளாளர் அமீன் அகமது அலியார் அவர்களே, அதே போன்று திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் சுபாஷ் அவர்களே, செயலாளர் அருமை சகோதரர் மாதேஸ்வரன் அவர்களே, அருமை சகோதரர் செந்தில் முருகன் அவர்களே, அதே போன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய அருமை தலைவர் சங்கர் அவர்களே, செயலாளர் நாராயணமூர்த்தி அவர்களே, பொருளாளர் குமரவேல் அவர்களே, ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய அருமை தலைவர் அண்ணன் சரவணன் அவர்களே, செயலாளர் வேல்முருகன் அவர்களே, பொருளாளர் ஐயா செல்வராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஐயா சவுகத் அலி அவர்களே, அண்ணன் எத்ராஜ் அவர்களே, அண்ணன் ஞானசேகர் அவர்களே, அண்ணன் வினோத் கண்ணன் அவர்களே, அண்ணன் சுந்தரராஜன் அவர்களே, வெங்கடாச்சலம் அவர்களே, குமரகுரு அவர்களே, லாரன்ஸ் அவர்களே, அண்ணன் சின்னப்பன் அவர்களே, அண்ணன் சரவணன் அவர்களே, கிருஷ்ணன் அவர்களே, முல்லை சுந்தரேசன் அவர்களே, விஷால் சரவணன் அவர்களே, அருண்குமார் அவர்களே, சரவணகுமார் அவர்களே, அருண் பிரசாத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை அண்ணன் தர்மராஜ் அவர்களே, கணேஷ் அருணகிரி அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, எல்கேஎம்பி வாசு அவர்களே, அண்ணன் கோட்டீஸ்வரன் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, பாபு அசோகன் அவர்களே, சி கே ஜி விஜயகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொரு கிளை சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகளோடு பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், என்னோடு வருகை தந்திருக்கின்ற காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய இளைஞர் அமைப்பாளர் விஜய் அவர்களே, தம்பி கார்த்திக் அவர்களே, லட்சுமணன் அவர்களே, சங்கர் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கிற ஒவ்வொரு வணிகரையும் அன்போடு வரவேற்று, இந்த நிகழ்ச்சி என்பது நம்முடைய குடும்ப நிகழ்ச்சி. ஆகவே நம்முடைய குடும்பத்தில் ஒருவர் தன்னுடைய உழைப்பால் இன்று உயர்ந்திருக்கிறார். ஆகவேதான் மண்டலத்தினுடைய தலைவர் என்பது இங்கு தலைமையில் இருக்கின்ற மாநில தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், தலைமைச் செயலாளர், கூடுதல் செயலாளர்கள் உள்ளி போன்று நம்மோடு இணைந்து ஆட்சி மன்ற குழுவிலே பணியாற்றுவதோடு மட்டுமல்ல, தலைமைக்கு ஒரு என்ன என் நிலைப்பாடு என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையிலும், நாங்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று தீர்மானம் போட முடியாத வகையில் ஆட்சி மன்ற குழு ஒப்புதலோடு தான் போட முடியும் என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு சிறந்த நிர்வாகிகளை தேர்வு செய்து அதில் அமர்த்தி இருக்கிறோம். அந்த வகையில் மரியாதைக்குரிய இரா ஞானவேல் அவர்கள் இன்று உங்கள் மத்தியிலே மண்டல தலைவராக பொறுப்பேற்கிறார்கள். அவருடைய அரும் சேவைக்கு கிடைத்த பரிசுதான் இது. முதல் முதலாக தமிழக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு என்று உருவெடுத்து அன்று மாநில தலைவராக பெருந்தலைவர் காமராஜர் அரங்கத்திலே நான் பொறுப்பேற்ற பொழுது என் காதில் அருகிலே அவர் சொன்ன வார்த்தை இன்றும் பசுமையாக இருக்கிறது. தலைவர் அவர்களே, நேற்று வரை நீங்கள் விக்ரமராஜா, எதை வேண்டும் என்றாலும் எங்கு வேண்டும் என்றாலும் பேசலாம். இன்று முதல் நீங்கள் தலைவர், நீங்கள் பேசினால் அது செய்தி. ஆகவே எதை பேச வேண்டுமோ அதை மட்டும்தான் தாங்கள் வாயிலிருந்து உதிர்க்கப்பட வேண்டும் என்ற செய்தியை தந்தார்கள். அதை அன்று முதல் இன்று வரை தெளிவாக நான் கடைபிடித்துக் கொண்டிருக்கேன் என்று சொன்னால் அது அண்ணன் ஞானவேல் அவர்களுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். ஒருவர் பொறுப்பு அதிகம் வருகின்ற பொழுது அவர் தலையிலே சற்று கூட கனம் ஏறிவிடாமல் எப்பொழுதும் மனிதராக இருந்தபடியே அவர் எப்பொழுதும் மனிதராக இருக்கப்பட வேண்டும். நான் கூட அப்படிதான் இருக்கேன்னு அப்பப்போ எங்க நிர்வாகிகிட்ட சோதிச்சுக்கிடுவேன். என்கிட்ட ஏதாவது மாற்றம் இருந்தா சொல்லிருங்க அப்படின்னு சொல்லுவேன். காரணம் ஏன்னா எப்பவுமே தன்னை அறியாம நம்ம தான் தலைவர், நம்ம தான் நினைச்சிட்டோம்னு சொன்னா நம்ம இருக்கிற சகோதரர்கள் பாசம் விட்டு போயிடும். தலைவர் என்று ஒரு பொறுப்பு, அதுக்கு தான் அந்த அடையாளம் தான் தலைவர். ஆனால் உங்களின் ஒருவனாக நம்மளின் ஒருவனாக செயல்பட்டால் மட்டும்தான் இந்த அமைப்பு வலிமையாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் செயல்படக்கூடியவர் தான் நான் ஞானவேல் அவர்கள். ஆகவே ஞானவேலோடு பயணம் செய்கின்ற நிர்வாகிகள் என்கிட்ட கூட சொன்னார், மண்டல தலைவர் பொறுப்பேற்றவுடன் மாவட்ட தலைவர் யாரை தேர்வு செய்தேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அவசரப்படாதங்க, மாவட்ட தலைவர் என்று சொன்னால் மாவட்டம் முழுவதும் சுற்றி வர வேண்டும். அதற்குரிய பயணம் செய்யக்கூடிய ஆளை தான் நம்ம தேர்வு செய்யப்பட வேண்டும். ஆகவே நீங்கள் பொறுப்பேற்ற அன்றே ஒரே நாளில் அந்த வேலை வை-, வைக்கக்கூடாது. இதை நீங்க செஞ்சிருங்க. ஒரு மூன்று மாதம் அவகாசம் எடுத்துக்கிடுவோம், தப்பு இல்லை. மூன்று மாதம் அவகாசம் எடுத்த பிறகு உங்களுடைய மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் யார் என்று யாருக்கிட்டையும் சொல்லாதங்க. யார்கிட்ட நீங்க தேர்வு செய்யற ஆளை என்ன செய்யக்கூடாது, அவங்ககிட்ட போய் சொல்லிடக்கூடாது நீங்க தான் தலைவராக தேர்வு செய்ய போறேன்னு சொல்லி. சப்போஸ் மாறலாம், மாறினா அவங்க மனசு வருத்தப்படும். ஆகவே நிர்வாகிகள் லிஸ்டை கையில் வைத்துக் கொண்டு சென்னைக்கு நீங்க வருகின்ற பொழுது நான் உங்களோடு பொதுச் செயலாளர், பொருளாளர், தலைமைச் செயலாளர் போன்றவர்கள் ஆலோசனை செய்து வேலூர் மாவட்டம் என்று சொன்னால் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புக்கு எந்த போராட்டம் வேலூரில் வைத்தால் அது வெற்றி பெறுவது நிச்சயம். இதுதான் நம் வேலு. ஆகவேதான் எந்த நிகழ்வாக இருந்தாலும் வேலூர் ஒரு மையப்பகுதியாக தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்த இடம். வேலூர் மாவட்டத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றவர் தான் ஐயா ஆம்பூர் சி கிருஷ்ணன் அவர்கள். அதன் பிறகுதான் மண்டல தலைவராக பொறுப்பேற்றார்கள். அதன் பிறகுதான் திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றார்கள். ஆனால் அவருடைய சாயம், நடை, பயணம், பூசல் என்பது வேலூர் மாவட்டத்தை முன்மொழிந்தான் அவருடைய பயணங்கள் தொடங்கியது. ஆக வேலூர் மாவட்டத்துக்கு வரக்கூடிய தலைவர் யாராக இருந்தாலும் ஐயா ஆம்பூர் சி கிருஷ்ணனுக்கு பிறகு ஞானவேல், ஞானவேலுக்கு பிறகு இன்னார் என்று சொல்லக்கூடிய வகையில் அடைமொழியோடு பயணம் செய்கின்ற வகையிலும் இங்கு சிறப்பான சேவை செய்யக்கூடிய ஒருவர் தான் இதற்கு வர வேண்டும். அப்படி யாராவது என் எதிரிலே இருப்பவர்களும் சரி, மேடையில் இருப்பவர்களும் சரி, வேலூரை சார்ந்தவர்கள், வாய்ப்புள்ளவர்கள் பேரை பதிவு செய்யுங்க. யார்கிட்ட செய்யுங்க? மண்டல தலைவர்கிட்ட பதிவு செய்யுங்க. பதிவு செய்கின்ற பொழுது ஒன்னை மட்டும் நினைச்சுக்கிடுங்க, வணிகர்களுக்கு எந்த காரியத்தை செய்கின்ற பொழுதும் எந்த வேலை செய்த பொழுதும் தியாக உணர்வோடு நீங்கள் செய்ய வேண்டும். அதுல என்ன இருக்கக்கூடாது? வியாபாரம் இருக்கக்கூடாது. நான் வியாபாரம் நிறைய செய்யறேன் தனிப்பட்ட முறையில். அதனுடைய எனக்கு சொந்தத்திற்காக, என் குடும்பத்திற்காக, லாபம் வைப்பதற்காக தொழில் செய்யறேன். ஆனால் வணிகர் பேரமைப்பு, நான் எப்பவுமே எங்க ஆபீஸுக்கு போவேன். நீங்க எங்க இருக்கீங்க? என்னுடைய ஆபீஸில் இருக்கேன்னு சொல்லுவேன். என்னுடைய ஆபீஸில் இருந்தா எனக்கு தெரிவதெல்லாம் வருமானம் மட்டும்தான் என்னால் கணக்கு பார்க்க முடியும். லாஸ் கணக்கு என்னால் பார்க்க முடியாது. ஆகவே நான் பேரமைப்பு வந்தா லாஸ் கணக்கு தான் பார்ப்பேன், வருமான கணக்கு பார்க்கறதே இல்லை. காரணம், மாநில பொருளாளர் இருந்தால் நான் பாக்கெட்டில் கைவிட வேண்டியதில்லை, பொருளாளர் செலவு பண்ணிடுவாங்க. யாருக்காவது வந்தால் சாப்பாடு, டீ, காஃபி கொண்டு அவங்க கொடுப்பாங்க. அவங்க இல்லை என்று சொன்னால் நான் என் பாக்கெட் காசை கொடுப்பேன், அது என்னுடைய செலவு. அப்போ நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்க கேட்டார்களே ஆனால் நம்ம ஆஃபீஸில் இருக்கேன்னு சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கட்டிடம் என்பது தமிழகத்தில் இருந்த மூலை முடுக்கில் இருக்கின்ற ஒவ்வொரு சாமானியனுக்கும் சொந்தமான கட்டிடம் தான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கட்டிடம். அதற்காக தான் மரியாதைக்குரிய ஐயா ஆம்பூர் சி கிருஷ்ணன் அவர்கள் நாங்கள் அதை கட்டிடத்திற்காக நன்கொடை பெறுகின்ற பொழுது நான் கட்டாயமா சொல்லுவேன், நான் கொஞ்சம் அழுத்தமா பேசுவேன், தலைவரை நீங்க மேலே வரக்கூடாது. ரெண்டு மாடி போவேன், மூணாம் மாடி போவேன். ஏன்னா அவருடைய கால் இப்படி வீங்கி போயிருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, நெருக்கமா உள்ளவருக்கு நல்லா தெரியும், கால் வீக்கமாக இருக்கும். நான் வீக்கத்தை பார்த்து கட்டாயம் மாடிக்கு ஏறக்கூடாதும்ப. என்கிட்ட சரி சரி தலையை ஆச்சிட்டு என் பின்னாடியே மேலேக்கு வந்து நிற்பாப்புல மூணாம் மாடியில். அப்படி வசூலிச்சு கட்டப்பட்ட கட்டிடம் தான் அந்த கட்டிடம். ஆகவே இது நமது கட்டிடம், நம்ம கட்டிடம் என்று சொல்லுகிறோம். ஆகவேதான் இது தரமான நிர்வாகிகளை கொண்டு இந்த அமைப்பு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் எந்த இடர்பாடாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் எப்படி ஆய்வு செய்யப்பட வேண்டுமோ அதை எப்படி தீர்க்கப்பட வேண்டும் என்று கணக்கிட்டு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தீர்த்து கொண்டிருக்கிறது. தீராத பிரச்சனைகளும் இருக்கிறது. அதையும் தீர்ப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு பெரும் முயற்சி எடுக்கும். எந்த வகையிலும் தீர்ப்பதற்கு கட்டாயம் செயல்படுத்துவோம் என்பதை திமிரி போன்ற வியாபாரிகளுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா நிறைய பிரச்சனை இருக்கு, அதை விடாம பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் இல்லைன்னா பேராசிரியர் போவார், பேராசிரியர் நான் போவேன். ஏன்னா என்னை விட பேராசிரியர் கடுத்த ஆளு. நான் ஒரு முறை தொலைபேசி பேசினா பேராசிரியர் என் பக்கத்துல இருந்து பத்து முறை போடுங்கன்னு சொல்லுவார். அப்படி நம்மை தூண்டி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் நம்மோடு இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த அமைப்பு இந்த ஆரோக்கியமாக இருக்கிறது. ஆகவே வரும் காலத்தில் இந்த அமைப்புகளை கட்டி காக்கப்படக்கூடிய நிர்வாகிகளாக நீங்கள் வர வேண்டும் என்பதோடு, இப்பொழுது நமக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளால் நம்முடைய தொழிலுக்கு பேராபத்து அச்சுறுத்தல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக நேரடியாக விநியோகம் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். பத்து நிமிடங்கள் வீடு தேடி பொருள் வரும் என்பதை தொலைக்காட்சி ஊடகங்கள் மூலமாக விளம்பரம் செய்து அந்த தொழில் வேகமாக போய் கொண்டிருக்கிறது. நீங்களாம் பார்த்திருப்பீங்க. ஆனால் அதை தாண்டி அமேசான், பிளிப்கார்ட், ரிலையன்ஸ் போன்ற நிறுவனங்கள் ஒரு காலகட்டத்தில் நாம் வெளிநாட்டு சக்திகளை மட்டும்தான் எதிர்த்து கொண்டிருந்தோம். உள்நாட்டு சக்திகளை எதிர்க்காமல் உள்நாட்டு வியாபாரிகள் இந்த அடிப்படையில் விட்டுவிட்டோம். அதனுடைய கோளாறு இன் டிமார்ட் என்ற பெயரிலே தமிழகம் முழுவதும் கால் ஊன்றி இதுவரை முப்பத்தி மூன்று நிறுவனங்கள் தொடங்கி இருக்கிறார்கள். பதினேழு நிறுவனங்கள் தொடங்குவதற்கு ஆயத்த பணியை செய்திருக்கிறார்கள். மேலும் அறுபது நிறுவனங்களை தொடங்குவதற்கு இடம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய நூறு பிரான்ச்சு, ஒரு பிரான்ச்சுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோடி வியாபாரம் சொன்னா நூறு பிரான்ச்சுக்கு எத்தனை கோடி வியாபாரம்? நூறு கோடி வியாபாரம். யார் வியாபாரம்? அதாவது வேலூர்காரங்க நினைப்பாங்க, எப்பா திருப்பத்தூர்லாம் திறக்கிறான் நமக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. திருப்பத்தூர்காரர் நினைப்பாரு வேலூர்லாம் திறக்கிறாங்க நமக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைப்பாங்க. ஆனால் எங்க இருந்தாலும் அதிகபட்சம் ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் சுற்றளவுல தான் கடைகள் இருக்கும். எல்லார் வீடுகளிலுமே நான்கு சக்கர வாகனம் இருக்கிறது. சனி ஞாயிறு ஆனா இப்ப எல்லா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க மக்கள்லாம், வீட்டில் யாராவது சமைக்கிறாங்களா பாத்தீங்களா? இப்போ நான் பில்டர்ஸ் பண்றேன் கன்ஸ்ட்ரக்ஷன்ல. என்னுடைய ந- ஒரு நண்பர் வந்து எனக்கு ஒரு ஒரு பில்டர்ஸ் ஒரு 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 கான்செப்ட்ல எனக்கு ஒரு பில்டிங் வேணும்னு கேட்டார். என்ன கான்செப்ட் கேட்டா அவர் கொடுத்த லிஸ்ட்ல கிச்சனே இல்லை. ஏங்க கிச்சன் இல்லையான்னு சொன்னேன். கிச்சன் வேண்டாம் தலைவரேன்னு சொல்றாரு. எங்களுக்கு கிச்சன் இல்லா வீடு பாத்திருக்கீங்களா? எங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிச்சன் இல்லா வீடு, சும்மா பேண்ட்ரிங் மாதிரி இந்த காபி டீ போடுறதுக்காக மட்டும் சின்ன கல்லு போட்டு ஸ்டால் கொடுத்துருக்கோம். வருங்காலங்கள் வந்து கிச்சன் இல்லாத வீடு நிறைய வரப்போகிறது என்பதை சுட்டிக்காட்ட தான் இதை உங்கள் முன்னாடி எடுத்து வச்சிருக்கிறேன். அப்ப சனி நேரம் உங்களுக்கு சமைக்கிற வேலை இல்ல. அப்ப அவங்க எங்க போறாங்க? கார் எடுத்துக்கிட்டு டி மார்டின் போறாங்க. போகும்போது நீங்கெல்லாம் வாடிக்கையாளர் தெளிவா சொல்லணும். முன்னாடி வச்சிருப்பான், ஒண்ணுக்கு ஒண்ணு ஃப்ரீ, ஒண்ணுக்கு ஒன்று இலவசம். கொள்முதல் செய்கின்ற பொழுதும் சரி, நீங்க ஜாக்கிரதையா கொள்முதல் செய்யுங்க. நல்லா கசக்கி புழிஞ்சு வாங்குங்க. வேலுமுருகன் வருகின்ற பொழுது சொன்னார், ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய செயலாளர், நான் ஒரு பொருள் வாங்கினேன், சில பொருள்களை விலை வேறுபாடுகள் இருப்பதாக சொன்னார்கள். இதை நீங்களும் கணக்கிட்டு நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் போராட வேண்டும். நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் கடுமையாக உழைக்க வேண்டும். நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் பல தரப்புகளையும் விலையை ஆய்வு செய்து எந்த விலையை குறைத்து வாங்க வேண்டும் அதை வாங்க வேண்டும். அதையும் தாண்டி இப்போ ஒரு ஊர் இருக்கும், ஒரு முப்பது கடைகள் இருக்கும், மளிகை கடைகள். முப்பது கடைகள்ல ஒரு இருபது பேர் கேஷ் அண்ட் கேரியா இருப்பாங்க இருப்பாங்கல்ல. அந்த இருபது பேரும் இணைந்து கொண்டு கேஷ் அண்ட் கேரி ஒரே கொள்முதல் ஆக்கணும். கம்பெனிக்காரனை வந்து ஆர்டர் எடுத்தா இன்னார்கிட்ட போ ஆர்டர், ஒரு பீஸு பத்து ரூபாய்க்கு விலை சொன்னா நம்மகிட்ட ஆறு ரூபாய்க்கு கொள்முதல் பண்ண முடியும். ஆனா அதே பொருளை டிமார்ட்டின்ல எவ்வளவு கொள்முதல் பண்ணுவான்? நாலு ரூபாய்க்கு கேட்பான். ஆனா அவன் ஐயாயிரம் பீஸ் பத்தாயிரம் பீஸ் ஆர்டர் கொடுப்பான். நீங்க இருபது கடை சேர்ந்து ஆயிரம் பீஸ் ஆர்டர் கொடுங்க. வாங்குற விலைக்கு ஒரு ரூபா வச்சு வில்லுங்க. ஆறு ரூபாய்க்கு வாங்கி ஏழு ரூபா வில்லுங்க, தப்பு இல்லை, சேலஞ்சு பண்ண முடியும். இப்படி நமக்கு நாமே பொறாமை உணர்வுகளை போக்கி நம்மை சார்ந்தவர்கள் நல்ல உயரமா இருக்கிறான்ப்பா, நாலு மாடி பில்டிங் கட்டிட்டான், ரெண்டு கார் வாங்கிட்டான்னு சொல்லி அவனை எட்டி பார்க்காமல் அவனையும் உங்களோடு இணைத்துக் கொண்டு வேகமாக பயணம் செய்யக்கூடிய வழிமுறைகளை சங்கங்கள் செய்யப்பட வேண்டும். நிறைய சங்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு நடத்துறது இல்லை, ஆண்டுல நடத்துற சங்கம் மிக குறைவா இருக்கும். இன்னைக்கு திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், வேலூர் மாவட்டம், நாலு மாவட்டத்தை உள்ளடக்கியதுதான் இந்த ம- மண்டலம். எல்லா மாவட்ட சங்கங்களும் பொதுக்குழு நடத்த சொல்லுங்க.
எல்லா இதுக்கும் மாநில தலைவர் கூப்பிட வேண்டியது இல்லைங்க, பொதுக்குழுக்கும் மாவட்ட தலைவர் கூப்பிடுங்க. மாவட்ட தலைவர்கள் சப்ஜெக்ட் தெரிஞ்ச நிர்வாகிகள் ரெண்டு பேர் தயார் பண்ணுங்க. மாவட்டத்திற்கு சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் எதை பேச வேண்டும், ஜிஎஸ்டி பேச வேண்டும் என்பதெல்லாம் சுட்டி காமித்து வியாபாரிகள் மத்தியிலே பேசி அவர்களை ஊக்கப்படுத்தணும். அப்பதான் உறுப்பினர்கள்லாம் தெரியும் நாம என்ன செய்யறோம்னே தெரியாது. இப்ப மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி கூட தீபாவளி பரிசு என்று சொன்னார். மாண்புமிகு தமிழ் மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை நான் சந்திப்பதற்கு எங்கள் ஐந்து நிமிடங்கள் ஒரு நேரம் ஒதுக்கி தந்தார்கள். நான் பேராசிரியர் ராஜகுமார் அவர்கள், பொருளாளர் ராஜசேகர் உட்பட நிர்வாகிகள் எல்லாம் அந்த அம்மாவை சந்திச்சோம். ஐந்து நிமிடம் என்பது இருபத்தி ஏழு நிமிடமாக மாறியது. அவ்வளவு பிரச்சனை பேசணும். அன்றைக்கு தான் சொன்னோம், ஒரே வரி ஆக்குங்க, அஞ்சுல இருந்து ஏழு எட்டு வரை போடுங்க, அதிகபட்சம் பத்து வரைக்கும் போடுங்க, ஒரே வரி நான் கட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். சட்ட திருத்தல சட்டங்களை எளிமைப்படுத்துங்க. அப்படி இல்லை என்றால் அரசுக்கு வரக்கூடிய வருவாயை தாண்டி அரசு தவறான அதிகாரிகள் கஜனா நிறைஞ்சிரும் அப்படின்னு. அப்ப ரெண்டு ஆக்குமான்னு அந்த அம்மா கேட்டாங்க. அப்ப நாங்க சொன்னோம் அஞ்சு பன்னெண்டு ஆக்குங்கன்னு சொன்னோம். இப்ப சற்று மாற்றம் செய்து அஞ்சு பதினெட்டாக அந்த சட்டம் வரப்போகிறது. ஆகவேதான் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் டெல்லிக்கு சென்று மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை தளர்வுகளை ஏற்படுத்த இருக்கிறோம். இந்த ஃபைனு, அவதாரம், வட்டி இதெல்லாம் எங்களுக்கு போட்டு தாக்கு பிடிக்காது. நாங்க கார்பரேட் கம்பெனியோட மோதிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் அரசும் எங்களுக்கு பின்பலமாக சட்ட திருத்தத்தில் எளிமைப்படுத்த வேண்டும் என்று கேட்க இருக்கிறோம். கேட்கலாமா? அப்ப கேட்கணும்னா நம்ம அத்தனை பேரும் கை எப்படி தட்டணும்? ஆஹ் இப்படி தட்டினாலும் ஓசை கேட்கும். இப்ப சாதாரணமா விக்ரமராஜா ஒரு ஆள் சொன்னா கேட்குமா அரசு? கேட்காது. அத்தனை பேரும் சேர்ந்து கொண்டால் கேட்கும். ஆகவேதான் ஒரு பெரிய இன்னைக்கு உலகத்திலே பாத்தீங்கன்னா உலக ரவுடின்னு யாரு சொல்றோம்? உலக ரவுடி யாரு? அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் உலக ரவுடி. அவர் தான் உலக பெஸ்ட். ஏன்னா எல்லாரையும் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர நினைக்கிறாரு. எதை வச்சு கொண்டு வர நினைக்கிறாரு? அரசு நாடு வளர்ச்சி பற்றி கொண்டு வர நினைக்கலங்க. வியாபாரத்தை வைத்து வியாபார போட்டி, வர்த்தக போட்டி உலகம் முழுவதும் கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. அதான் இன்னைக்கு கூட பத்திரிகையில சொல்லியிருக்காரு, உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தவில்லை என்று சொன்னால் அதிகமாக வரி விதிப்பேன். நமக்கு விதிச்சாரு இருபத்தி சதவீதம். அதுக்கு பிறகு நம்ம அவர் சொன்னதெல்லாம் கேட்கலன்னு சொன்ன உடனே மீண்டும் இருபத்தஞ்சு சதவீதம், ஐம்பது சதவீதம். நம்ம நாடு அதுக்கு சலிச்ச நாடா? அதை தான் பாரத பிரதமர் அவர்கள் ரத்தின சுருக்கமாக ஒரு வரியை சொன்னார், உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவோம். நான் அது கூட இன்னொரு வரியை சேர்த்து சொல்றேன், உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவோம், உள்நாட்டு வணிகர்களை பாதுகாப்போம். அதை தாண்டி நம் ஊரை சார்ந்த, நம் மண்ணினை சார்ந்த வணிகர்களை பாதுகாப்போம் என்ற செய்தியை பேரமைப்பு சொல்ல தொடங்கி இருக்கிறது. அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கல்லூரியிலே பேசினேன். ஒரு ஐயாயிரம் பிள்ளைகள் இருந்தாங்க. அவர்கள் மத்தியிலே பேசுகின்ற பொழுது அமெரிக்க நாட்டு பொருளை புறக்கணிப்போமான்னு கேட்டேன். அந்த பிள்ளைகள்லாம் எழுந்திருச்சு ஒத்த குரல்ல சொன்னார்கள், புறக்கணிப்போம் என்று சொன்னார்கள். அதை தாண்டி அப்படி கொண்டு போனேன். எல்லா பிள்ளைகளும் ஆன்லைன்ல பொருள் வாங்குவீங்க, அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு உங்களுக்கு எல்லாருக்குமே. ஆனா சற்று யோசிச்சு பாருங்க, பின்னாடி ஒரு இரண்டு மூன்று ஆண்டுக்கு முன்பு ஒரு கொரோனா என்று தொற்று நோய் ஏற்பட்ட பொழுது இந்த ஆன்லைன் வர்த்தகங்கள் காணாமல் போய்விட்டது, கார்பரேட் நிறுவனங்கள் காணாமல் போனது. ஆனால் உங்களை சார்ந்த, உங்க ஊரை சார்ந்த, உங்க தெருவில் இருக்கின்ற, உங்க சாலையில் இருக்கின்ற வணிகன் தான் நம் மக்கள் பாதித்து விடக்கூடாது, பசியால் நொந்து போகக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு உங்களுக்கெல்லாம் நோயை பற்றி தன்னுடைய வாழ்வே முடிந்து போனாலும் பரவாயில்லை, உணவு தர வேண்டும் என்று வீடு தேடி தந்தவர்களை நீங்கள் மறக்கலாமான்னு கேட்டேன். கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க. ஒத்த குரல் அப்படி சொல்லுங்களான்னு சொன்னேன். மறக்க மாட்டோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற அனைத்து செய்திகளும் மக்களிடத்தில் எடுத்து செல்ல வேண்டும். வருகின்ற முப்பது, இன்னைக்கு தேதி என்ன? இருபத்தி நான்கு. வருகின்ற முப்பது சனிக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தைய நாள் திருச்சியில நோட்டீஸ் வந்துச்சா எல்லாத்துக்கும்? நோட்டீஸ் ஒன்றும் தலை எல்லாம் தலை காட்டல. நோட்டீஸ் போயிடுச்சா இல்லையா? ஐயா நோட்டீஸ் வந்துச்சா ஐயா? பிரிச்சு படிச்சு பார்த்தீங்களா? இப்போ நோட்டீஸ் வந்திருக்கும், வேலை பளுல ஓரமா வச்சிருப்போம். நிறைய சங்க தலைவருக்கெல்லாம் நோட்டீஸ் வந்திருக்கும். சில தலைவர்கள் பிடிச்சு பக்கத்து கடைக்கெல்லாம் கொடுப்பாங்க. சில தலைவர் என்ன சொல்லுவாங்க, என்ன என்ன செய்வாங்க, பிரிக்காம ஓரமா மூடை கடையில சொருவி வச்சிருப்பீங்க. தயவு செய்து அது போன்ற நிலைப்பாடு உள்ள நிர்வாகிகளை, நான் உங்க தம்பியா இருப்பேன் இல்லை அண்ணனா இருப்பேன், கட்டாயமா நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய வேர்வை துளிகள் தான் அந்த நோட்டீஸுடைய காசு. ஒரு நோட்டீஸ் விலை ஒரு ஒரு ரூபாய். முதல் கட்டமா ரெண்டு லட்சம் நோட்டீஸ் வெளியே வந்திருக்கு, ரெண்டு லட்சம் ரூபாய். அந்த ஒரு ரூபாய் காசை நீங்க கிழித்து போடணும் மனம் வருமா? மனம் வராது இல்ல. அப்ப அந்த நோட்டீஸை எல்லா கடைகளும் கொடுத்து முடிந்த அளவுக்கு ஆட்களை அழைத்து கொண்டு காலை பத்து மணி அளவிலே திருச்சிக்கு நீங்கள் வர வேண்டும். நீங்கள் வருவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் மாநில பொதுச்செயலாளர் கோவிந்தராஜுலு செய்து கொண்டிருக்கிறார். காலை உணவு, மதிய உணவு, உங்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு குளிப்பதற்கு இடம், இதையெல்லாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அந்தந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், மேடையில் நான்கு மாவட்டம் இருக்கிறீங்க, மாநில துணைத் தலைவர், இணைச் செயலாளர் இருக்கிறீங்க, எல்லோரும் இணைந்து கொண்டு ஒரு மாவட்டத்துக்கு எத்தனை பேர் வர்றோம் என்ற லிஸ்ட் மண்டல தலைவர் மூலமாக தலைமைக்கு இனி இரண்டு தினங்களில் வர வேண்டும். நாளை தலைமை ஆபீஸிலிருந்து எல்லா மாவட்டத்துக்கும் பேசுவாங்க. இறுதியாக மண்டல தலைவர் பொறுப்பேற்று இத்தனை பேர் வருகிறோம், இவ்வளவு வசதிகள் வேண்டும் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த போராட்டத்துக்கு பிறகு முற்றுகை போராட்டம் என்று சொன்னால் சாதாரணமாக எண்ணி விடாதீர்கள். லட்சக்கணக்கான வியாபாரிகள் குவிந்தார்களே, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது? அதை நோக்கி ஓடுறாங்களா? எல்லாரும் ஓட ஆரம்பிச்சுட்டாங்களா? குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்று ஓட தொடங்கியிருக்கார். எதிர்கட்சியினுடைய தலைவரான எடப்பாடியார் அவர்கள் நாம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார். மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசு நாம் தமிழகத்திலே கால் ஊன்ற வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு திரைப்பட நடிகர் கட்சி ஆரம்பித்து நான் உடனடியாக முதலமைச்சராக வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார். நான் சொல்றேன், நாம் அதுக்கெல்லாம் ஓடலைங்க. நாங்க அந்த ஓட்ட பந்தயத்துக்கு நாங்க வரல. எங்களுடைய ஓட்டம் என்பது அன்றாடு எங்களுடைய ஜீவாம்சத்தை கழிப்பதற்காக, எங்களுடைய வாழ்வார்த்தை காப்பதற்காக, வாழ்வுரிமை காப்பதற்காக தான் முப்பதாம் தேதி அந்த போராட்டத்துக்காக நாங்கள் ஓட தொடங்கி இருக்கிறோம். அங்கு இருக்கின்ற லட்சம் லட்சம் வணிகருடைய முகத்தை பார்த்த பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் யோசிப்பார்கள், ஆகால் இதை எப்படி தடை செய்வது, இதற்கு என்ன ஆதாரம்? அதிகாரிகள் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நாட்டு அதிகாரிகள்லாம் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க நிறைய பேர் அதிகாரியா இல்லாம போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு பண்பாளர்கள், நம் மண்ணின் மைந்தர்கள் என இருக்கிற அதிகாரிகள் சில பேர் சைனாவிலிருந்து இறக்குமதி செய்த போல, பாகிஸ்தானில் வந்தது போல நினைக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் இந்த தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் கேட்பதெல்லாம், நாங்கள் இருந்தால்தான், நாங்கள் வரி கொடுத்தால் மட்டும்தான் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் தங்கு தடை இல்லாம கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே முதலமைச்சருக்கு நல்ல தகவலை தாருங்கள். அண்டை மாநிலம் கேரளாவிலே ஒரு டிமார்ட் திறக்க முடியாது, ஒரு டிமார்ட்டுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் நாம் லூல் மாலுக்கு அனுமதி கொடுக்கிறோம். லட்சக்கணக்கான நம்ம வியாபாரிகளை அபகரிப்பதற்காக மும்பையை சார்ந்த முதலாளி டிமார்ட் உள்ளே நுழைந்து அபகரித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு நாம் அனுமதி கொடுக்கிறோம். அமெரிக்காவிலே நியூயார்க்கிலே ஒரு கவர்னர் இருக்கிறார். வால்மார்ட் வால்மார்ட் என்ற தொழில் அவங்க நாட்டை சார்ந்தது. ஆனால் அதற்கு அனுமதி கிடையாது, அதற்கு அனுமதி கிடையாது. ஏன் அனுமதி கிடையாது என்று சொன்னால், இங்கு ஒரு வால்மார்ட் நுழைந்தால் எட்டு லட்சம் வியாபாரிகள் காணாமல் போவார் என்று அமெரிக்க நாட்டு கவர்னர் நினைத்ததை கூட நம் முதலமைச்சர் நினைக்க வேண்டாமா? நினைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அத்தனை பேரும் முப்பதாம் தேதி வர வேண்டும். நம்மளுடைய வாக்கு பெட்டகம் ஒரு கோடி வாக்காளர்களை உள்ளடக்கி இருக்கிறோம். நாம் யாரை நினைக்கிறோமோ அவர்தான் ஆட்சியில் அமர முடியும். நம்மை வாழ வைப்பவர் யார் என்று அடையாளம் காட்டக்கூடிய நாள் வருகிறது. ஆகவேதான் அந்த நாள் முப்பதாம் தேதிக்கு பிறகு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, நம் நாட்டு வணிகர்களை பாதுகாக்க வேண்டும். இதற்கு என்ன திட்டம் தீட்ட வேண்டும், அந்த மாநிலத்தினுடைய வியாபாரிகளை மாநில அரசு பாதுகாக்க வேண்டும் என்ற திட்டத்தை நாம் வெளியிட இருக்கிறோம். வர்றீங்களா எல்லாரும் திருச்சிக்கு? சத்தத்தை காணுமா? வர்றீங்களா? ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, டிமார்ட்டில் நாங்கள் பொருளை வாங்கி விற்கிறோம், எதுக்கு அதை போய் தடை போடணும்பாங்க. ஆனா இன்றைக்கு இன்றைக்கு அந்த பொருளை வாங்கி நம்ம விற்போம். ஆனா அதே பொருளை அவன் திருப்பி என்ன செய்வான்? நேரடியாக அவன் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்ப நம்ம நிலைமை என்னாகும்? அதை மனதில் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு வணிகர்களும் தன்மானத்தோடு வாருங்கள் முப்பதாம் தேதி என்று சொல்லி இன்று ஒவ்வொரு நிர்வாகிகளும் பேச இருக்கிறாங்க. முதலில் தலைமை உரை என்ற அடிப்படையிலே நான் பேசியிருக்கிறேன். மீண்டும் நிறைவாக உங்களோடு பேசுவேன் என்பதை சொல்லி முதல் நிறைவு பெற்று தொடர்ந்து ஒவ்வொரு நிர்வாகிகளை அசோகன் பேச அழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.